இப்போ உங்களுக்கு சொர்க்கவாசல் திறப்பை பற்றி சொல்கிறேன். நாளைக்கு வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கிறது. அந்த சம்பவம் எல்லா பெருமாள் கோயிலையும் நடக்கும். எல்லா பெருமாள் கோயிலையும் சொர்க்க வாசல், பரமபத வாசல்னு ஒரு இடம் உண்டு. அது அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் திறப்பாங்க. அதுக்கு ஒரு கதை உண்டு, அதை சொல்கிறேன். அந்த காலத்தில் முரண் அப்படின்னு ஒரு பெரிய அசுரன் இருந்தான். அவன் என்ன பண்ணான், எப்போ பார்த்தாலும் மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தான், தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தான். அதனால் என்ன செஞ்சாங்க, எல்லா மக்கள் தேவர்கள்லாம் போய் விஷ்ணுகிட்ட சொல்கிறாங்க. விஷ்ணு அவனை அடிக்கிறதுக்கு இப்போ அவன் வந்து விஷ்ணு பக்தன் தான், அவர்கிட்டே வரம் வாங்கியிருப்பான். அப்புறம் அவர் நினைப்பார், நம்மளே அவனுக்கு வரம் கொடுத்துட்டு அவனை நம்ம எப்படி அடிக்கிறதுன்னு நினச்சிருக்கோம்ல. ஆனால் அவன் பண்ணுற ரொம்ப ரொம்ப அட்டூழியம் பண்ணால கட்டாயம் அவனை அடிச்சு தான் ஆகணுங்கிறப்போ அவனோட போய் பல பல நிறைய சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சண்டை போட்டாலும் அவனை அழிக்க முடியல. அவன் என்ன வரம் வாங்கியிருக்கான்னா, ஒரு பெண்ணால் தான் நான் என்னுடைய முடிவு இருக்கணும் அப்படின்னு வரம் வாங்கியிருப்பான். அதனால் அப்புறம் என்ன பண்ணுறாரு இவர், என்னடா அந்த வரம் வாங்கினா அப்புறம் இவருக்கும் அது தெரிஞ்சோடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு குகையில் போய் அப்படியே யோக முத்திரையில் அமர்ந்திருக்கிறாரு. அவன் என்ன பண்ணுறான், உள்ளே போய் அவரை அடிக்கணும், விஷ்ணுவை அடிக்கணும்னு போகிறப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அந்த அந்த அவருடைய உருவத்திலேருந்து ஒரு பெண் உருவம் எடுத்து அந்த முரணை அழிச்சிடுறாரு. அழிச்சாலும் அவருடைய பக்தன்ல சாப்பிட்றது அவனுக்கு என்ன வேணும் கேளுங்கிறப்போ, இந்த நாளை மக்கள் கொண்டாடணும். எப்படின்னா, உன்னுடைய பேரை சொல்லிட்டு யார் யாரெல்லாம் உன்னை இந்த நாளில் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நீ சொர்க்கத்துக்கு அவங்க சொர்க்கத்துக்கு அழைக்கணும், அவங்க கஷ்டப்படாமல் சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி நமக்குன்னு சொல்லி இது பண்ணுறாரு. அதே சமயம் அப்போ பிரளயங்கள்லாம் மாறும்போது விஷ்ணு மாறுவார், பிரம்மா மாறுவார். அப்படி பிரம்மா மாறி இருக்கல புது யுகம் ஆரம்பிக்கிறப்போ புதுசாக பிரம்மா உருவாகி அவர் படைப்பு சொல்லி ஆரம்பிக்க போகிறப்போ மது கைடவன் அப்படிங்கிற ரெண்டு அரக்கர்கள் வந்து அந்த அவர் திருஷ்டி தொழிலை பண்ண விடாமல் ரொம்ப அவருக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. அவரை வம்பு கொடுக்குறாங்க, சண்டை போட கூப்பிடுறாங்க. அவரும் வேறு வழி இல்லாமல் போய் விஷ்ணுகிட்ட வேண்டுறாரு, என்ன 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 செய்விடாமல் என்னை ரொம்ப எதிர்க்கிறானே, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறப்போ அந்த இரண்டு அரக்கர்களையும் விஷ்ணு இந்த நாளில் தான் அழிக்கிறாரு. அழிச்சிட்டு அவர் இப்போ தான் எல்லா அசுரர்கள்லாம் ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவங்க. தேவர்களை விட வரம் கஷ்டமான தவம் இருந்து வரம் வேண்டி தவம் இருக்கக்குள்ள வரம் வேண்டுறப்போ அவங்களும் அது மாதிரி சாவு பேரை கேட்குறாங்க, எங்களுக்கு ஒரு வரம் தரணும் அப்படிங்கிறாங்க. என்னங்கிறப்போ இந்த இந்த நாங்கள் இந்த இறக்கிற நாளோடைய உன்னுடைய வாசலில் உன்னுடைய பின்னால் யார் யார் அந்த பரமபதம் வழியே வர்றாங்களோ அவங்க எல்லாரையும் இந்த சொர்க்கத்துக்கு கொண்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த ரெண்டு பேரும் வேண்டிக்கிறாங்க. நான் இந்த சொர்க்கவாசல் திறப்புங்கிறது அந்த எல்லா விஷ்ணு கோயில்லையும் அந்த பரமபதங்கிற வாசல் வழியாக சுவாமியை தூக்கிட்டு வருவாங்க. அந்த வழியாக வர மக்களெல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்கங்கிற இதுக்காக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு பரமபதம் காற்று கடந்து அந்த வாசல் வழியாக பெருமாள் பின்னாலே போவாங்க. ஆனால் உண்மைக்கும் நல்ல மனசும் இரக்கமாக இரக்க சிந்தனையும் கருணை உள்ளமும் கொண்டவர்கள் எந்த நேரத்துலையும் இறைவன் தன்னை சொர்க்காசம் அவர் கூட்டிட்டு போகிறதுக்கு அவர் எப்போ அவர் காத்திருப்பார். நம்ம நிறைய தப்பு பண்ணி கொலை களவு எல்லா தப்புகளையும் தவறுகளையும் பண்ணிட்டு சும்மா சொர்க்காசில் போய் கூட்டமாக கூடி நான் நீ நான் அடிச்சுட்டு போய் அந்த சாமி பின்னால் போகிறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. அது வந்து நமக்கு வந்து நிம்மதியும் தராது. அதுக்கு வந்து இறைவன் அருள் புரிய மாட்டார். ஆனால் மக்கள் என்ன செய்கிறாங்க, அன்னைக்கு தினத்தில் போய் ஒரே கூட்டமாக கூடி அந்த சாமி பின்னாலே போகிறத ஒரு இதாக கொண்டாடுறாங்க. ஆனால் நல்ல பக்தியோடையும் தூய மனசோடையும் போகிறவங்களுக்கு நிச்சயம் அந்த இறைவனுடைய வழியோட இந்த பரமபதம் வழியாக சொர்க்கத்துக்கு போகலாங்கிற ஒரு தைரியம் தான் இந்த சொர்க்கவாசல் திறப்புங்கிறது ஒரு கதை.